நம்ம நிறைய பேருக்கு யாருக்கே கிரீடம் வாங்கி கொடுக்குற ஆட்கள் அப்படின்னு சொன்னா ஆண்டவருக்கே கிரீடம் வாங்கி கொடுக்குற ஆட்கள். ஆண்டவரே நீ இதை செய்யுங்க, இல்லை அப்படின்னா என் சொந்தக்காரங்க எல்லாரும் இயேசுவை தானே உங்களை தானே ஆண்டவரே திட்டுவான். ஆண்டவர் வாங்காத திட்டா, கர்த்தர் வாங்காத அவமானமா? அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளை அதுக்கும் இதுக்கும் மேட்ச் ஆகவே ஆகாது. சில காரியத்தை வந்து ஆண்டவர் வந்து கொஞ்சம் பொறுத்துரு, வேண்டாம், அவசரப்படாத, இதை உற்று அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு நல்ல மனசு வேணும். என்ன மனசு அப்படின்னா, ஆண்டவரே சரியா ஆண்டவரே, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடவே தடைபடாது. உங்க இருதயம் வருத்தப்படவே வேண்டாம். ஐயோ எனக்கு கிடைக்காம போயிருச்சேன்னு அங்கலாய்க்கவும் வேண்டாம். நான் நம்புகிறேன், நேர்த்தியானதை நமக்கு தந்து மறுபடியும் நம்மை சந்தோஷப்படுத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படியே கைகளை மே